السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் எல்லா துறைகளுக்கும் முன்மாதிரியாக அனுப்பி வைத்தான். இதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. எந்த துறையாக இருந்தாலும், ஆன்மீக துறையாக இருந்தாலும், அரசியல் துறையாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், எல்லாவற்றிலும் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நற்பண்புகள், நல்குணங்கள், இவைகளுக்கெல்லாம் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்கிறார்கள். ஒரு மன்னர் எவ்வாறு ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்கும் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் மருத்துவ துறையிலும் கூட அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவ துறையிலே இரண்டு நிலைகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பொதுவாக நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றிருந்தால் இரண்டே நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று வரும் முன் காக்க வேண்டும், இன்னொன்று வந்த பின் போக்க வேண்டும். வரும் முன் காத்தல் என்பதுதான் நாம் சுத்தத்தை பேணுவது. எந்த விதமான நோய் கிருமிகளும் நம்மை அணுகாமல் தற்காத்து கொள்வது, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க வியாதி, அதை போக்குவது எப்படி? அதற்குண்டான மருந்துகளை நாம் உபயோகிப்பது. ஆக இரண்டு இருக்கிறது, வருமுன் காப்பது, வந்த பின் போக்குவது. ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஊரிலாவது காலரா நோய் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த ஊருக்கு போகாதீர்கள் என்றார்கள். காரணம், காலரா நோய் என்பது தொற்று கிருமிகளால் தான் உருவாகிறது. ஒருவருக்கு வந்தால் அடுத்தவருக்கும் வரும். ஆனால் எல்லோருக்கும் வரும் என்றும் சொல்ல முடியாது. இறைவன் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குத்தான் வரும். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், நீங்கள் காலரா நோய் உள்ள ஊருக்கு செல்ல வேண்டாம். சரி, ஒரு ஊரில் நீங்க இருக்கிறீங்க, அங்க காலரா நோய் வந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஊரிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டாம் என்றார்கள். காரணம் என்ன? அந்த ஊரிலிருந்து இவர் வெளியேறினால் அந்த கிருமியை சுமந்த வண்ணம் தான் இவர் வெளியேறுவார். அந்த கிருமியினுடைய தாக்குதல் இவருக்கு ஏற்படாவிட்டாலும் கூட இவர் வெளியூர் செல்லுகின்ற போது இங்கிருந்து எடுத்து சென்ற அந்த கிருமி மற்றவர்களுக்கு பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி இவரிடம் இருக்கிறது, ஆகவே இவர் ஒன்றும் செய்யவில்லை. இவர் வெளியூர் செல்கிறார், அந்த ஊர்ல போய் ஒரு டம்ளர்ல தண்ணீரை குடிக்கிறார் என்றால் இவரிடம் இருக்கக்கூடிய அந்த கிருமி அந்த டம்ளருக்கு வந்துவிடும். அந்த டம்ளரை இன்னொரு உபயோகித்தால் அந்த கிருமி அவருக்கு போகும். சப்போஸ் நோய் எதிர்ப்பு சக்தி அவரிடம் குறைவாக இருந்தால் இதனுடைய தாக்குதலுக்கு அவர் உள்ளாகுவார். ஆகவேதான் எந்த ஊரிலாவது இந்த நோய் இருந்தால் அங்கே செல்லாதீர்கள், நீங்கள் இருக்கிற ஊரிலே இந்த நோய் இருந்தால் அந்த ஊரிலிருந்து வெளியேறாதீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கிருமிகள் பரவுவது என்பது இன்றைக்குத்தான் நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லி சென்றிருக்கிறார்கள். அப்போ தொற்று நோய் இருக்கத்தானே செய்கிறது. ஏன்னா மெட்ராஸ் ஐ வந்துட்டா ஒரு ஆளுக்கு வந்தால் இன்னொரு ஆளுக்கு வருது. நம்முடைய பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும், அந்த ஸ்கூலுக்கு கூட பிள்ளை யாராவதுக்கு கண் வலி இருக்கும், கண் நோய் மெட்ராஸ் ஐ, அந்த நோயை விலைக்கு வாங்கிட்டு வந்துடும் நம்முடைய பிள்ளைகள். பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அது பரவும். அதே போன்று அம்மை நோய், டெங்கு காய்ச்சல், மூளை காய்ச்சல், இதெல்லாம் பரவக்கூடியது. இப்படி இறைவன் அமைத்து வைத்திருக்கிறான். ஆகவேதான் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, லா அதுவா, தொற்று நோய் என்பது இல்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அது எப்படி? அதுவும் சரிதான். ஏண்டா ரெண்டு பாயிண்ட்டுகளை சொல்லும் பொழுது எந்த கருத்துல சொல்றாருங்கிறத தான் பார்க்கணும். ஒரு வகையிலே இது சரியாக இருக்கும், இன்னொரு வகையில அது சரியாக இருக்கும். ஆனால் முன்னுக்கு பின் முரணான வாசகங்களை அது அமைந்திருக்கும். உதாரணத்திற்கு, என்னால் பேச முடியாது என்கிறேன், என்னால் பேச முடியும் என்றும் சொல்கிறேன். வெளிப்படையில் பார்த்தா ஒன்று இன்னொன்றுக்கு முரணாக அமைந்திருக்கிறது. ஏன்னா பேச முடியும் இது ஒன்று, பேச முடியாது ரெண்டும் எப்படிங்க சரியா இருக்க முடியும்னு கேட்கலாம். சரிதான். எப்படி என்றால், சுயமாக என்னால் பேச முடியாது, இறைவன் தந்த ஆற்றலினால் பேச முடியும். என்னால் பேச முடியாது சுயமாக, உண்மைதானே. அதே நேரத்தில் இறைவன் தந்த ஆற்றலினால் பேச முடியும். அதே போன்றுதான் ஒருவர் சொல்கிறார், எனக்கு நடக்க முடியாது என்கிறார். அவரே சொல்கிறார் என்னால் நடக்க முடியும் என்கிறார். ரெண்டும் சரியா? ரெண்டும் சரிதான். என்னால் நடக்க முடியாது சுயமாக, இறைவன் தந்த சக்தியை வைத்துத்தான் என்னால் நடக்க முடியும். அவர் ரெண்டும் சரிதான். கோணங்கள் தான் இரண்டே தவிர இரண்டும் சரிதான். அதே போன்றுதான் தொற்று நோய் உண்டு என்பதும் சரி, தொற்று நோய் இல்லை என்பதும் சரி. அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, லா அதுவா, தொற்று நோய்ங்கிறதெல்லாம் ஒன்று கிடையாது அப்படின்னு ஒரு தோழர் கேட்டாங்க, யாரை சொல்லலாம், நீங்கள் தொற்று நோய் இல்லைன்றீங்களே, ஒரு ஒட்டகத்திற்கு சிரங்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டகம் நன்றாக உள்ள ஒட்டகம் இருக்கிற இடத்திற்கு போனது. அங்கே நன்றாக இருந்ததல்லவா நல்ல ஒட்டகம், அதற்கு இந்த சிரங்கு நோய் பரவிவிட்டதே எப்படி? ஏனென்றால் இந்த சிரங்கு பிடித்த ஒட்டகம் வருவதற்கு முன்பாக இந்த நல்ல ஒட்டகம் மிகவும் ஓடக்கூடியதாக இருந்தது, மானை போல துள்ளி விளையாடியது. இந்த சிரங்கு பிடித்த ஒட்டகம் வந்ததற்கு பிறகு நன்றாக இருந்த ஒட்டகத்திற்கும் அந்த நோய் வந்து விட்டதே எப்படி? நீங்கள் தொற்று நோய் இல்லை என்கிறீர்களே, இப்படி ஏற்படுகிறதே என்று அந்த சஹாபி கேட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, ஃபமன் அஅதல் அவ்வல, சரிங்க, இந்த ஒட்டம் வந்ததுனால அந்த சிரங்கு நல்லா இருந்த ஒட்டகம் கிடைச்சிருச்சு, ரைட்டு. இந்த நோய் வந்ததல்லவா, சிரங்கு பிடித்தல் என்கின்ற நோய் முதலாவது ஒரு ஒட்டகத்துக்கு வந்திருக்கும்ல, அந்த ஒட்டது எங்கேருந்து வந்துச்சு? நீங்க தொற்று நோய் மூலமாக தான் வரும்னு சொன்னா முதன் முதலாக இந்த நோய் வந்ததே ஒரு ஒட்டகத்திற்கு எப்படி வந்தது என்று கேட்டார்கள். ஆகவே இந்த தொற்று நோய் என்பது அதற்கே அந்த ஆற்றல் கிடையாது. தான் நாடியவர்கள் எல்லாம் போய் பிடிக்கிற ஆற்றல் கிடையாது. இறைவனுக்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு. யாருக்கு இந்த நோயை கொண்டு போய் சேர்க்கணுமோ அவனுக்கு சேர்க்கிறான். சில பேருக்கு இந்த நோய் வேணான்னு நினைச்சா அவங்கள வல்லா பாதுகாத்துக்கிறான். அப்படித்தானே? இப்போ மெட்ராஸ் ஐன்னு சொல்றோமே கண் நோய், ஒரு பிள்ளை அந்த நோயோட வருது வீட்டுக்கு, வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் ரெண்டு பேருக்கு வருது, மூணு பேருக்கு வரலையே. இப்போ இதில் என்ன புரிகிறது? இறைவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் இந்த நோயை கொடுக்கிறான். அதனால தொற்று நோய் இல்லை என்பது ஒண்ணுதான், அந்த நோய்க்கே அந்த சக்தி இல்லை. அதே நேரத்தில் தொற்று இருக்கிறது, அது எப்படி? இறைவன் இதை காரணமாக அமைத்து வைத்திருக்கிறான். ஒரு ஆளுக்கு இந்த நோய் வேணுமா, இந்த கிருமி மூலமாக உண்டாக்குறது, இறைவன் இந்த காரணத்தை உண்டு பண்ணியிருக்கிறான். இரண்டையுமே நாம் மதிக்க வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி தந்தாங்க. சரி, இது வரும் முன் காப்பது, வந்த பின் போக்குவது எப்படி? சிகிச்சை முறைகள் அது ரெண்டு இருக்குது. ஆன்மீக சிகிச்சை முறை, இன்னொன்று மருந்து மாத்திரை, இவைகளை கொண்டு சிகிச்சை செய்வது. ரெண்டு வகையா இருக்குது. ஆன்மீக மருத்துவம் அப்படின்னு சொன்னா என்ன? துவாக்கள் ஓதுவது, திக்ருகள் ஓதுவது, குர்ஆனுடைய வசனத்தை ஓதுவது, இவைகளெல்லாம் ஷிஃபாவை கொடுக்கும், நோய் அகற்றும். இதை குர்ஆன்லேயும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஹதீஸ்லேயும் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஏன்னா இறைவன் குர்ஆனில் வ நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன், நாம் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம், அந்த குர்ஆனிலே ஷிஃபா இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது, நோய்க்குண்டான நிவாரணி அதிலே அந்த குர்ஆனிலே அமைந்துள்ளது என்று இறைவன் குர்ஆனில் சொல்லித்தர்றான். அதனால தான் சஹாபா பெருமக்கள் ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த ஊர்ல உள்ள தலைவருக்கு ஒரு விஷ ஜந்து தீண்டிருச்சு.
அதனால வலியால் துடிக்கிறாரு. எவ்வளோ வைத்தியங்கள்லாம் செஞ்சாங்க, ஒன்றும் முடியலை. அதே நேரத்தில் அப்போ தான் அந்த சஹாபா பெருமக்கள் அந்த ஊரில் இருக்கிறாங்கல்ல, அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் மக்கள் அங்கே போய் முறையிடுறாங்க, எங்கள் தலைவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்னமெல்லாம் வைத்தியம் பண்ணோம் சரி வரல, நீங்கள் ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணுங்களேன், அப்படி யாராவது உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா? இப்போ இந்த சஹாபா மக்களை ஒரு சாமி சொன்னாங்க, ஆ செய்கிறோம்னு சொல்லி அங்கே போனாங்க. அல்ஹம்து சூறாவை ஓதுனாங்க, ஊதுனாங்கங்க. அந்த விஷயம் அப்படியே இறங்கி விட்டது. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஒரு ஆட்டு மந்தையையே பரிசாக கொடுத்து விட்டார்கள். இதை வாங்கிய பிறகு சஹாபா பெருமக்கள் பேசிக்கொள்றாங்க, நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோம், குர்ஆனை தானே ஓதுறோம், இதுக்கு கூலியாக வாங்கியிருக்கிறோமே, குர்ஆனை ஓதுவதற்கு கூலி வாங்கலாமா என்கின்ற அந்த பிரச்சனை எழுந்து அதனால ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போவோம், இதை சொல்லுவோம், அவங்க சரின்னு சொன்னா இதை நம்ம எல்லாம் பங்கு போட்டு கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்ததுக்கு பிறகு நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லிரி பூலி பி சஹமின், அந்த ஒட்டகம் வந்திருக்குதுல அதுல எனக்கும் ஒரு பங்கு போடுங்க அப்படின்ட்டாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப இதுல என்ன புரியுதுன்னு சொன்னா, இந்த குர்ஆனை ஓதுவ இது ஒரு வைத்திய முறை தான், இது ஒரு சிகிச்சை முறை, அதற்காக ஏதாவது பிரதிபலன் வாங்கலாம். சரி, இந்த சாபிகள் போனாங்க, அதனால் அதை வாங்கினாங்க, சரிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஷரீஃப்ல தானே இருக்கிறாங்க, அவங்க ஏன் எனக்கு ஒரு பங்கு தாங்கன்னு கேட்டாங்க அப்ப நீங்க கேட்கலாம். காரணம் இருக்குது. ஏன்னா அல்ஹம்து சூரா ஓதுனாங்க இந்த சஹாபிகள்லாம், அந்த சூறாவை சொல்லிக் கொடுத்தது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே. நபி ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுக்க போய் தானேங்க அந்த சஹாபா பெருமக்கள் தெரிஞ்சிச்சு. அதனால இவங்களுக்கு அதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்றோம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாதாவது நோயாளியை பார்க்க போனா அவங்க ஓதி விடுவாங்க, அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அஸ்ஹிபில் பாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமன் அப்படிங்கிற அந்த துவா ஓதி விடுங்க. யாராவது நோயாளியை பார்க்க போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வளமை அப்படியாக இருந்தது. அதனால இது போன்ற வைத்திய முறைகளையும் நாம் செய்யலாம். அதே போல மருந்து மாத்திரைகள், அதுதான் ஆயுர்வேத வைத்தியம், அதே போல அலோபதி, இந்த மாதிரி செய்வது, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல ஒன்று தான் தேன். தேனை பற்றி நம்ம தேன் வைத்தியம்னு பல புத்தகமே வந்துருச்சு எல்லா மொழிகள்லையும். தேனை வச்சு பல வியாதிகளுக்கு அதை மருந்தாக உபயோகிக்கலாம் அப்படிங்கிறத டாக்டர்களும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதாவது சூரணங்கள் கொடுத்தா கூட அந்த நாட்டு வைத்தியர்கள்லாம் சூரணத்தை கொடுத்து இதை தேனில் குழப்பி சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த தேன் இருக்கிறது அல்லாஹ் குர்ஆனே சொல்லி காட்டுகிறான், தேனிலே சிவா இருக்கிறது என்பது. யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முஹ்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ். இந்த தேனீக்களிலிருந்து ஒரு வகையான திரவம் வெளிப்படுகிறதல்லவா, அந்த திரவத்திலே ஷிஃபா இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். சர்வசாதாரணமாக நம்ம சொல்லி காட்டுறாங்க.
தேனு தேனு சர்வசாதாரணம். ஆனால் அந்த தேனை சேகரிக்க தேனி எவ்வளவு பாடுபடுது தெரியுமா? தேனிக்கு இறைவன் எவ்வளவு பெரிய சக்தியை கொடுத்துருக்கான் தெரியுமா? ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் பறந்து செல்லுங்க தேனி. அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கு. நம்ம சில கிலோமீட்டர் ஓடுனாலே இளைப்பு வந்துடும், அந்த மாதிரி அப்போ டயர்டு வந்துடும், தளர்ந்துருவோம். ஆனால் அந்த தேனிக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. அதே போல் பாருங்க, நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் அது சுற்றி திரிந்து தேனியை சேகரிக்கிறது. அதே போல பல மைல்கள் சுற்றி திரிந்து தான் ஒரு சில சொட்டுக்களை அது சேகரிக்கிறது. ஒரு சொட்டு தேனை சேகரிப்பதற்கு பல மலர்களை அது போய் சேர்கிறது. அங்கே போய் போய் அந்த தேனை எடுத்து அப்படி தான் சேகரிக்குது. இறைவன் அந்த தேன் கூட்டை கூட வித்தியாசமாக தான் அமைச்சிருக்கிறான். அறுகோணத்திலே இருக்கும், முக்கோணம் உங்களுக்கு தெரியும், நான்கோணம் இருக்கும். அந்த தேன் கூட பாருங்க, ஆறு கோணங்கள் இருக்கும். இறைவன் ஒரு சேஃப்டிக்காக வேண்டி அந்த மாதிரி அமைச்சு கொடுத்திருக்கிறான். அந்த தேனு மிகப்பெரியது, ஆனால் ஒரிஜினலாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய தேனெல்லாம் ஒரிஜினல் நமக்கு கிடைக்கிறது இல்லை. கம்பெனி மூலமாக கிடைத்தால் கூட அதுவும் ஒரிஜினல் கிடையாது, அதில் கலப்படம் இருக்கிறது. ஆனால் உடலுக்கு சக்தியை தருகிற பொருளை தான் அதில் கலக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒரிஜினல் கிடையாது. அதனால தான் அந்த கடையில் வாங்குறோம்ல தேன் பாட்டில், கம்பெனி மூலமாக தான், அதிலே பாருங்க போட்டிருக்கும் எக்ஸ்பயர்டு டேட்டு போட்டிருக்கும். உண்மையான தேனாக இருந்தால் எக்ஸ்பயர்டு டேட்டே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் புது தேனை விட பழைய தேனுக்கு தான் விலை அதிகம். இது பழைய தேனு இவ்வளவு லிட்ரு, இவ்வளவு கிலோ, இவ்வளவு அப்படி தான் வைப்பாங்க. அப்போ விலை கூடுகிறது பழைய தேனாக இருந்தால். ஆனால் நாம வாங்குகிற அந்த தேன் பாட்டிலில் எக்ஸ்பயர்டு டேட்டு போட்டிருக்கிறது. இதுவே அது ஒரிஜினல் இல்லைன்னு வழங்குது. ஆக ஒரிஜினல் தேனாக இருந்தால் அது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலைக்கும் பிஷ்ஷிஃபா ஐன், இரண்டு நோய் நிவாரணிகளை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அல் அசல் வல் குர்ஆன், ஒன்று தேன், இன்னொன்று குர்ஆன் அப்படின்னாங்க. இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சிகிச்சை முறை தேனிலே இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் கலப்படம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு எல்லாத்திலும் கலப்படம் தான். நம்ம பொருளில் எதை வாங்குங்க கடையில், அதில் கலப்படம் தான். அது அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் கலப்படம் வந்து போச்சு. கோழியில் கூட முன்னாடி நாட்டுக்கோழின்னாங்க, அந்த நாட்டுக்கோழி இப்போ கலப்படம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே கலப்படம். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு ஆள் வாழ்க்கையை வெறுத்து போய் விஷத்தை குடிச்சிட்டான், ஆனால் பொழைச்சிக்கிட்டான். என்ன அப்படின்னு கேட்டால் அந்த விஷத்தில் கலப்படம், அதனால ஆள் பொழைச்சிக்கிட்டான். அதே போல் விஷம் குடித்தவன் பொழைச்சிக்கிட்டானே அப்படிங்கிற சந்தோஷத்தில் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அல்வா கிண்டி சாப்பிட்டாங்க. சந்தோஷத்தில் எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. ஏன்னா அல்வா அளவு கலப்படம் ஆகி போச்சு. இப்போ எல்லாமே கலப்படம் என்பதுக்கு இப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினல் தேனாக இருந்தால் இறைவன் சொன்னது போன்று மிகப்பெரிய மருந்தாக அது அமைந்திருக்கிறது. இன்னொரு வைத்திய முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தாங்க. அதுதான் ஹிஜாமா. ஹிஜாமான்னு என்னைக்கு இருக்குது அது, அதான் உடலிலிருந்து இரத்தத்தை வெளியேற்றும் முறை. காலுடைய நரம்புகளிலிருந்து குத்தி எடுப்பாங்க. அதே போல் தலையினுடைய நடுப்பகுதியிலே இருந்தும் குத்தி உறிஞ்சி எடுப்பாங்க. இப்படி ஒரு வழக்கம் அந்த அரபு நாடுகளிலே இருந்தது அன்றைக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை அங்கீகரித்தார்கள். இன்னும் சொன்னாங்க, நீங்க செய்கிற வைத்திய முறைகளில் சிறந்தது ஹிஜாமா முறை அப்படின்னாங்க. யாருக்காவது தலைவலி அப்படின்னு சொன்னாக்கா நீங்க அந்த ஹிஜாமா வைத்தியம் செய்யுங்க, அதாவது ரத்தத்தை வெளியேப்படுத்துங்க அப்படின்ட்டு. இதற்கென்றே சில பேர் இருந்தாங்க வைத்தியர்கள் அந்த அன்னைக்கு. அந்த வைத்தியர்களுக்கு பெயர் ஹஜ்ஜாம். ஹஜ்ஜாம் சொன்னா அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுப்பவர். எல்லா நாளும் செய்ய முடியாது, இந்த பயிற்சி உள்ளவங்க தான் அதை செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு நாவிதர்களுக்கு ஹஜ்ஜாம்ங்கிற வார்த்தை கிராமங்கள்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஹஜ்ஜாமை கூப்பிடுன்னு சொன்னா அந்த முடி வெட்டுவாங்க நாவிதர், அவருக்கு ஹஜ்ஜாம்ங்கிறாங்க. ஆனா இந்த ஹஜ்ஜாம்ங்கிறது இந்த இரத்தத்தை வெளியேற்றுகின்ற முறையை தெரிந்தவருக்குத்தான் அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை செய்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? நோன்பு நோற்ற நிலையிலும் இரத்தத்தை வெளியேற்றிருக்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவர்கள் எஹ்ராம் கட்டிய நிலை, உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டியிருந்தாங்கல்ல, அந்த நிலையிலும் அவர்கள் ஹிஜாமத்து செய்திருக்கிறார்கள், இரத்தத்தை வெளியேற்றிருக்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸிலே இருந்து தான் இப்போ ஒருவர் நோன்பு வைத்த நிலையில ரத்தத்தை கொடுக்கிறாரு, டெஸ்ட்டுக்காக வேண்டி கொடுக்கிறாரு, ஹாஸ்பிட்டல் போறாரு, நோன்பு வச்சிருக்காரு, ரத்தத்தை கொடுக்கலாமா? ரத்தம் வெளியேறுதில்ல, அதனால நோன்புக்கு எதுவும் பாதிப்பா? பாதிப்பு இல்லை. அதே போல ஒரு நோன்பு நட்ட நிலையில ரத்த தானம் செய்கிறாரு, இப்ப அவருடைய நோன்புக்கு பாதிப்பா? இல்லை. காரணம் என்ன? நோன்பு வைத்த நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தத்தை வெளியேற்றி இருக்கிறார்கள், புகாரில் இருக்குது. ஆகவே நீங்கள் டெஸ்ட்டுக்காகவோ ரத்த தானமாகவோ நீங்கள் ரத்தத்தை கொடுக்கலாம், அதனால எல்லாம் பிரச்சனை இல்லை, நோன்புக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு வைத்திய முறையும் சொல்லி தந்தார்கள். அதுதான் ஜம்ஜம் நீரை குடிப்பது. மாவு ஜம்ஜம் லிமா ஷுரிபலஹு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்கிற எதற்காக வேண்டி குடிக்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும். இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீதுக்கு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் விளக்கம் தர்றாங்க. உங்களுக்கு நோய் இருக்கிறதா, அந்த நோய் போகணும்னு ஜம்ஜம் நீரை குடிங்க, அந்த நோய் போய்விடும், ஷிஃபா கிடைத்துவிடும். அதே போன்று உங்களுக்கு தாகம் ஏற்பட்டிருக்கிறதா, தாகம் போகணுங்கிறதுக்காக வேண்டி ஜம்ஜம் நீரை குடிங்க, அந்த தாகமும் போயிரும் என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். ஜம்ஜம் நீருக்கு உண்டான இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? தாகத்தையும் அகற்றும், பசியையும் போக்கும். வேற தண்ணீருக்கு அப்படி இல்லை, பசி போகாது. இது உணவு பொருளாக அமையும். பால் மாதிரி, பால் இருக்குதுல்ல, அது நல்ல சூடாட்டி குடிக்கணும் வைங்களேன், கடுமையான தாகம், பால் குடிச்சிங்க, நல்லா சூடோட குடிச்சுங்க, தாகம் போயிரும்ல. அதே போல் பசியை மாற்றும். அதனால தான் சாப்பிட்றதுக்கு முன்னால் டீ குடிக்காதீங்கம்மாங்க. டீ குடித்தா சாப்பிட முடியாது. ஏன் ஒரு பசியாக இருக்கிறாரு, டீ சாப்பிட்டாரு, அதுக்கு பிறகு பல மணி நேரம் அவரால் பசியை தாங்க முடியும். பசியை ஆற்றுகிற அந்த ஆற்றல் அந்த பாலுக்கு உண்டு. அதே போல தான் ஜம்ஜம் நீர் ரெண்டையும் செய்யும், பசியை ஆற்றும் தாகத்தையும் போக்கும். ஆகவே சிகிச்சை முறைக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல மேலும் இந்த கருஞ்சீரகம், இன்னைக்கு ஆயுர்வேத வைத்தியர்கள்லாம் கருஞ்சீரகத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு போடுறாங்க, யூடியூப்ல எல்லாம் இங்க பார்க்கலாம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னாங்கல்ல, அதை எடுத்து தான் இன்றைக்கு இந்த வைத்தியர்கள் எல்லாம் அதை மருந்துகளாக உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல மருந்துகளையும் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஹாதிஹில் ஹப்பத்த சௌதா, இந்த கருஞ்சீரகம் இருக்கிறதே ஷிஃபா உன் மின் குல்லிதா, எல்லா நோய்களுக்கும் மருந்தாக இருக்கிறது அப்படின்னாங்க. இல்லாம சாம், சாமை தவிர. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேட்கப்படுது, சாமை தவிரன்னு சொன்னீங்களே யாரும் சொல்ல, அது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மௌத், அதுதான் மரணம் என்றார்கள். அப்ப இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மரணத்தை தவிர வேறு எந்த வியாதியாக இருந்தாலும் அதுக்கு மருந்து இருக்கிறது கருஞ்சீரகத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு சொன்னதே இன்றைக்கு உண்டான மருத்துவர்கள் இங்க மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மருத்துவர்களும் இதை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக ஒவ்வொரு துறையும் நமக்கு கற்றுத் தந்தார்கள். இன்னொன்னையும் சொன்னாங்க, இந்த உலகத்தில் எந்த வியாதி இருந்தாலும் அதுக்கு மருந்து இருக்கு அப்படின்னாங்க. அல்லாஹு தஆலா மருந்து இல்லாம எந்த வியாதியும் உண்டு பண்றது இல்லைங்க. இன்னல்லாஹ அன்ஸல தாஅ வத்தவா, அல்லாஹு தஆலா நோயையும் அதற்குண்டான மருந்தையும் இறக்கி வைத்திருக்கிறான் இந்த உலகத்தில். வஜஅல லிகுல்லி தாயின் தவாஅன், எல்லா வியாதிக்கும் அல்லாஹ் மருந்தையும் அமைத்து வைத்திருக்கிறான். அப்ப சில பேருக்கு சொல்லுவாங்களே, எய்ட்ஸுக்கு மருந்து இல்லை, புற்றுநோய்க்கு மருந்து இல்லை, அதெல்லாம் முற்று போனாதான் மருந்து இல்லை. சில பேர் காய்ச்சலுக்கும் மோத்தா போயிடுறாங்க, அதனால் காய்ச்சலுக்கு மருந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால ஆரம்ப நிலைக்கு இப்போது மருந்து உண்டு. புற்றுநோய்க்கு ஆரம்ப நிலையா இருந்தால் குணப்படுத்திடலாம், முற்றினால் முடியாது. எல்லா நோய்களுக்கும் உள்ளே தான் அது. சரி, சில கட்டங்களில் இல்லை என்று சொன்னால் இம்மனிதன் கண்டுபிடிப்பதற்கு தாமதமாகமே தவிர மருந்து இல்லை என்றாகாது. இன்னைக்கு தாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆ, இருக்கிறது. மனிதன் கண்டுபிடிப்ப வேணா முன்பின்னா ஆகலாம். இறைவன் அப்படித்தான் அமைச்சு வச்சிருக்கிறான். ஃபத்ததா ஃபத்ததாவ், ஆகவே நீங்கள் மருந்து மாத்திரைகளை உட்கொள்ளுங்கள், சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா சில பேர் அது செய்ய மாட்டாங்கல்ல, அல்லாஹ் தான் நோயை தந்தான், அந்த அல்லாஹ் நீக்குவான், இதா தவக்குலு. சில பேர் தவக்குலா இருக்கிற ஆளாம், நான் வந்து ரொம்ப இறைவன் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறேன், ஏன் அந்த நோயை தந்தவன் இறைவன், எனக்கு இந்த மருந்து, இந்த மருந்தை சிவா கொடுக்குது இல்லை தான், அல்லாஹ் தான் சிவா கொடுக்குது, சந்தேகமே இல்லை, அப்புறம் ஏன் நான் சாப்பிடணும் அப்படின்னு சில பேர் தத்துவம் பேசுகிற ஆளப்பாங்க. அதே நேரத்தை பசிச்சா சாப்பிட்டுருவாங்க.
பசிச்சா சோறு சாப்பிட்ருவாங்க, தடிமான தாகம் தண்ணி குடிக்கணும் குடிச்சிருவாங்க. அப்போ மட்டும் தாகத்தை தந்தவன் யார்? இறைவன் தானே. அந்த இறைவன் தாகத்தை போக்குவான், தண்ணீரெல்லாம் வேணாம் சொல்லுவார் அவரு. அது போல பசிக்கு என்ன வச்சுக்கிறோங்க, ஆ சோறெல்லாம் வேணாம், பசியை தந்த இறைவன் பசியை போக்குவான், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாரா? சீக்கிரம் கொண்டு வாங்க சாப்பாடு அப்படிம்பாரு. ஏன்னா இவருக்கு அப்போ இதுவெல்லாம் தெரியுதுல்ல, இறைவன் தான் நீக்கிறான், ஒவ்வொரு காரணத்தை வச்சு தானே செய்கிறான். அதே போல தான் இந்த மருந்தும். அதுதான் செல்லலாம் சொன்னாங்க, ததாவ் நீங்க சிகிச்சை செய்யுங்க. அடுத்து சொன்னாங்க லா ததாவ் பிஹராம், மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட பொருளை கொண்டு நீங்க சிகிச்சை செய்யாதீங்க, அந்த மருந்தை நீங்க உபயோகிக்காதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூதாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப இன்னைக்கு சில மருந்துகள் எல்லாம் ஆல்கோஹால் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் இருக்கு. சில டானிக் வாங்குவீங்க, அதிலே போட்டிருக்கோம் இது ஆல்கோஹால் சேர்ந்துருக்குது, அந்த டானிக்கெல்லாம் சாப்பிடலாமா ஹசரத் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை இது ரெண்டு வகையாக பிரிக்கணும், சாப்பிடலாமா கூடாதாங்கிறது எதை வச்சுன்னு சொன்னா, இந்த ஆல்கோஹால் சேர்ந்த மருந்து மட்டும்தான் இருக்கிறது அவருடைய நோய் போவதற்கு, வேற மருந்தே இல்லை என்றிருந்தால் இவர் சாப்பிடலாம். ஏன் நிர்பந்தம் என்று ஆகிவிட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தத்து வத்தமு வலமுல் ஹின்சீர், எதுவெல்லாம் உண்ணக்கூடாதுங்கிறத அப்படியே பட்டியல் போடுறான். இரத்தம், தானாக இறந்து போன அந்த பிராணியுடைய மாமிசம், அதே போல பன்றி, இதுவெல்லாம் சாப்பிடக்கூடாது, உங்களை ஹராம்ட்டான். அடுத்து இறைவன் சொன்னான் ஃபமனில் துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலாய்த்து மாலை. ஆனால் நிர்பந்தம் என்று வந்து விட்டால் இதைத்தான் சாப்பிடணும், இல்லைண்டா உயிருக்கு ஆபத்து, வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னா உங்களோட உயிரை காப்பாற்றுகின்ற அளவிற்கு தேவையான அளவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். ஆகவே நிர்பந்தம் என்று வருகின்ற போது தடுக்கப்பட்டதும் கூடும் இந்த வசனத்தின் பிரகாரம். இப்போ ஆல்கோஹால் சேர்ந்த மருந்து இருக்குது, அதை விட்டால் வேற மருந்தே இல்லைண்டா நீங்க உபயோகிக்கலாம். ஆனா ஆல்கோஹால் சேர்ந்த மருந்து இருக்குது, ஆல்கோஹால் இல்லாம மருந்தும் இருக்குன்னு சொன்னா நீங்க ஆல்கோஹால் கலந்ததை உபயோகிக்க கூடாது. காரணம் இங்கே நிர்பந்தம் என்பது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ஹராமை கொண்டு நீங்கள் மருந்துகளை உபயோகிக்காதீர்கள் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் ஆல்கோஹால் வந்தோன்னு இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். இந்த ஸ்ப்ரே அடிப்பாங்கல்ல நறுமணத்துக்காக வேண்டி, அதில் ஆல்கோஹால் இருக்குன்னு தான் போட்டிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. உண்மையும் அதுதான். அதனால சில பேர் அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இந்த மது வகைகள் எல்லாம் நஜிசுகள் நம்முடைய மார்க்கத்தில். இந்த குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல மது, அது எல்லாம் நஜிஸு. ஒரு மது மேனியில் கொட்டி வச்சு வச்சுக்கிறோங்க, கழுவணும். அப்படி கழுவாமல் நீ தொழுவீங்களா தொழுவ கூடாமல் போயிடும். அது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி உடலாக இருந்தாலும், ஏன்னா அது நஜிஸ். இப்போ இந்த நேரத்தில் இப்போ ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க நறுமணத்துக்காக வேண்டி, அது ஆல்கோஹால் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நஜீஸ் ஆகி போச்சே, உபயோகிக்கக்கூடாதே என்று சில நினைக்கிறார்கள். அந்த மாதிரி உள்ள ஆல்கோஹால் இது அல்ல. ரெண்டு வகையாக இருக்குது ஆல்கோஹால். அதாவது அருந்துவதற்காக உள்ள ஆல்கஹால் இருக்கு, அது யூஸ் பண்ணக்கூடாது, மருந்துல எல்லாம் கூடாதுன்னு சொன்னோம்ல, அதெல்லாம் சாப்பிட்றதுக்காக உள்ளது. ஆனால் இந்த ஸ்ப்ரே நம்ம உடைக்கெல்லாம் அடிக்கிறோம் அல்லவா, அதில் உள்ளது வந்து அருந்துவதற்காக உள்ளதல்ல. சில கெமிக்கல் சேர்த்து வச்சிருக்கிறாங்க, உள்ளே இருக்கிற அந்த திரவம் வெளியே வருவதற்காக. அது உள்ளே அது இருந்தால் தான் அடிக்கும் போது வெளியே வரும், அதற்காக சேர்க்கப்பட்டது தான். அது கெமிக்கல் சார்ந்தது தான், அருந்துவதற்காக உள்ளதல்ல. ஆகவே இது நஜீஸும் அல்ல, அதனால் அதை தாராளமாக உபயோகிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது நோயாளி பார்க்க போனால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? லா பஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ், பரவாயில்ல, எல்லாம் சரியாயிரும், நான் சும்மா இருங்க, அல்லாஹ் நாடும்போது நல்ல நிலைக்கு நீங்கள் வந்துடுங்க. இப்படி ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதுதான் நம்பிக்கை தருகின்ற வார்த்தை. எந்த நோயாளியை பார்க்க போனாலும் இந்த வார்த்தையை தான் சொல்லுங்க. நான் உங்க மறுபடியும் சொல்றேன், லாபஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ், லாபஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ். இதுதான் இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாபஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ்னா பரவாயில்லை, சோமாவிங்க, அல்லாஹ் நாடும் போதுன்னு அர்த்தம். இப்படி தான் நம்பிக்கையான வார்த்தை. ஆனால் நம்மள சில பேர் எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாதனால தகாத வார்த்தையை விட்டுருவாங்க. ஒரு ஆள் நோயாளி கஷ்டப்பட்டு பார்க்க போவாங்களா, இப்போ என்ன சொல்லணும் இவங்க அந்த நேரத்தில்? கவலைப்படாதீங்க, இந்த நோய் தாங்க அவருக்கு ஏற்பட்டுச்சு, என் நண்பருக்கு இப்போ நல்லா இருக்கிறாருங்க, அந்த டாக்டரை பார்க்க போனாரு, இப்போ தேவைப்பட்டு இப்போ நல்லதுமா இருந்துட்டாருங்க அப்படின்னா அந்த ஆள் பார்ப்பாரு, பரவாயில்லையே இந்த நோய் இப்போ நீங்கிற நோய் தான், நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படி இருப்பார். இன்னும் சில பேர் அப்படி சொல்லாமல் நேர் மாற்றமாக சொல்லுவாங்க, இந்த நோய் அங்கே அவங்களுக்கு எங்கள் அடுத்த தெருவில் ஒரு ஆளுக்கு இந்த நோய் தான் வந்துச்சு, முந்தா நாள் தான் அந்த ஆள் போயிட்டார் இந்த உலகத்தை விட்டு, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏங்க அவர்கிட்ட போய் சொல்கிறீங்க? இது சொல்ல வேண்டிய வார்த்தையா? சும்மா இந்த மனிதன் போய் கவலை உண்டாக்கிறேன். நம்பிக்கை தருகின்ற வார்த்தையை சொல்லுங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு செய்தார்கள். ஆகவே எல்லா வகையான நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தினையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.